வரும் இருபதாம் தேதி சனிக்கிழமை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திருவாரூரில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதையடுத்து தவெக சார்பில் காவல்துறையிடம் மனு அளித்த நிலையில் திருவாரூர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணிக்குள் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். காலை ஒன்பது மணிக்குள் கட்சியினர் பரப்புரை நடக்கும் இடத்திற்கு வர வேண்டும். ரோட் ஷோ நடத்தக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது. கமலாலய குளக்கரை மற்றும் ஓடம்போக்கி ஆற்று பாலத்தில் தடுப்பு அரண்களை தமிழக வெற்றிக் கழகத்தினரே அமைக்க வேண்டும். போலீசாரின் நிபந்தனைகள் மீறப்படும் நிலையில் பரப்புரையை பாதியிலேயே நிறுத்த காவல்துறையினருக்கு அனுமதி உண்டு உள்ளிட்ட இருபத்தி ஆறு நிபந்தனைகளுடன் அனுமதி அளித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.